சத்யா இப்போது இந்த கல்யாண ஏற்பாடில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி அண்ணமும் வந்த வேலையை சிறப்பாக முடிச்சுட்டு கிளம்பி போனாங்க. ஆனால் அதுக்குள்ளே அடுத்ததாக இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம சத்யா கிட்ட நீ யார் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ நலன் சாரோட பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே அந்த செல்வநாயகியை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் இங்கே உன் அக்காவை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு பொட்டு வைக்க ஆரம்பிச்சாராம் சஞ்சய். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க அவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது செல்வநாயகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகி பார்த்து தான் பயங்கர அதிர்ச்சியாக போகிறாங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் செல்வநாயகிக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களோ அந்த ஒரு விஷயம் தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடும். ஆனால் இந்த சஞ்சயை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுப்படுத்துகிறதுக்காகவும் அதே மாதிரி இப்போது அடுத்தடுத்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறத தடுக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கயல் மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.